ஒரு நாள் புத்தகம் படிக்கிறதுக்குன்னே வச்சிருக்காங்க தெரியுமா? READ A BOOK DAY அப்படின்னே இருக்கு. என்னைக்குன்னு பார்க்கலாமா? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். September 6 National Read a Book Day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. யூஎஸ்ல கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. 2000க்கு அப்புறமா ஒரு லைப்ரரியன் ஸ்டார்ட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. இதுக்கான ஒரு ஹிஸ்டரி ஆரிஜினேட் வந்து கிளியரா கிடையாதுங்க, அன்கிளியரா இருக்கு. National Read a Book Day வந்து இந்த நாள் அனுசரிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, படிக்கிறதுனால, ரீடிங்னால உங்களுக்கு வந்து பிரெயின் ஆக்டிவிட்டிக்கு ரொம்ப நல்லது, கான்சென்ட்ரேஷனை வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. Strengthen the memory and reduce the stress அப்படின்னு சொல்றாங்க. படிக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்கு. National Read a Book Day September 6 யூஎஸ்ல அனுசரிக்கிறாங்க. ஜனவரி 1ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.